கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்களை வாழ்த்துகிறேன். ரோமருக்கு எழுதின நிருபம் பன்னிரெண்டாம் அதிகாரம் பதினேழாம் வசனம், ஒருவனுக்கும் தீமைக்கு தீமை செய்யாதிருங்கள், எல்லா மனுஷருக்கு முன்பாகவும் யோக்கியமானவைகளை செய்ய நாடுங்கள். அன்பானவர்களே, தீமைக்கு தீமை யாருக்கும் செய்யக்கூடாது. எல்லா மனிதர்களுக்கு முன்பாக யோக்கியமானவைகளை செய்ய வேண்டும் என்று இந்த வசனம் சொல்கிறது. பிலிப்பியருக்கு எழுதின நிருபம் நான்காம் அதிகாரம் ஐந்தாம் வசனத்துல உங்களுடைய சாந்த குணம் எல்லாருக்கும் தெரிந்திருக்க கடவுது என்று சொல்லப்பட்டிருக்கு. அப்படி இருக்கும்போது மற்ற மனிதர்கள் நமக்கு தீமை செய்யும் போது, மற்ற மனிதர்கள் நம்மை எதிர்த்து நிற்கும் போது, நாமளும் அவர்களுக்கு பதில் தீமை செய்து பதிலுக்கு எதிர்த்து நின்று பதிலுக்கு நாம் பேசிக்கொண்டே இருந்தோமானால் அது நல்ல கிறிஸ்தவ வாழ்க்கையா இருக்காது. நாம் நல்ல கிறிஸ்தவ சாட்சிகளாய் வாழ முடியாது. நாலு பேர் நம்மை பார்க்கும்போது நிச்சயமாக அந்த இகழ்ச்சி கர்த்தருக்கு போய் சேரும். ஆகையால் கர்த்தருடைய நாமம் நான்கு பேருக்கு மத்தியில மகிமைப்பட வேண்டும் என்றால், நம்முடைய வெளிச்சம் மற்ற மக்களுக்கு முன்பாக பிரகாசிக்கப்பட வேண்டும் என்றால், நமக்குள்ளே தாழ்மையும் விட்டு கொடுத்ததிலும் அமைதலும் தேவை என்று பார்க்கிறோம். நாம் விட்டு கொடுக்கும் போது, நாம் நம்மை தாழ்த்தி கொள்ளும் பொழுது, நாம் அமைதலா இருக்கும் பொழுது, எதிர்த்தரப்பில் இருக்கிற மனிதர்கள் நம்மை கோழைகள் என்று சொல்லுவார்கள். ஆனால் நாம் உண்மையான கோழைகள் அல்ல. ரட்சிக்கப்பட்டவனுக்கு அதுதான் அழகு. அன்பானவர்களே, பெரியவர்கள் சொல்லுவார்கள், விட்டு கொடுக்கிறவன் கெட்டு போறதில்ல, கெட்டு போகிறவன் விட்டு கொடுக்கறது இல்லைன்னு சொல்லி. அது போல நாம் உண்மையாக இயேசுவை ஏற்றுக்கொண்டு ரட்சிக்கப்பட்ட தேவ பிள்ளைகளானால் இப்படித்தான் தாழ்மையும் விட்டு கொடுத்தலும் அமைதலும் நமக்குள்ளே காணப்படும். இப்படிதான் ஒரு அலுவலகத்துல ரெண்டு பேர் இருந்தார்களாம். ரெண்டு பேருக்கும் எப்ப பாரு சண்டை, எப்ப பாரு வாக்குவாதம். இடையில இடையில ஒரு காலகட்டத்துல அந்த ரெண்டு பேர்களில் ஒரு மனிதன் ஆண்டவராக இயேசுவை ஏற்றுக்கொண்டு ரட்சிக்கப்பட்டாராம். ரட்சிக்கப்பட்டு பரிசுத்தாவி பெற்ற உடனே அவர் வாழ்க்கை மாறிவிட்டதை ஜனங்கள் பார்த்தார்களாம். எப்படி என்றால், இனி இவர்களுக்குள் சண்டையே இல்லையாம். இந்த ரெண்டு பேர் எப்பொழுதும் சண்டை போட்டுக் கொள்வார்கள். ஒருவன் ரட்சிக்கப்பட்டதுனாலே, ஒருவன் ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவை ஏற்றுக்கொண்டு ரட்சிக்கப்பட்டதுனால அவர்களுக்குள் சண்டை இல்லை. ஆனால் எல்லா ஆபீஸ்ல இருக்கிற எல்லாரும் அதை உன்னித்து கவனித்தார்களாம். எதிர்த்தரப்பில் இருக்கிற அந்த ரட்சிக்கப்படாத மனிதன் இன்னும் அவனை கோபமூட்டிக் கொண்டே இருக்கிறான். அநேக வாக்குவாதங்கள் உண்டாகத்தக்க சூழ்நிலைகள் தான் ஏற்பட்டு கொண்டிருக்கிறது. இவர் ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவை ஏற்றுக்கொண்டதினால அந்த மனிதனோடு இவர் எதிர்த்து நிற்கவில்லை, இவர் வாக்குவாதம் செய்யவில்லை. அவர் என்னதான் கோபம் மூட்டினாலும் இவர் சாந்த குணத்தோடே இருந்தாராம். அதனால தான் ரெண்டு பேருக்கும் சண்டை இல்லை. அதனால் ஆபீஸ்ல இருக்கிற எல்லாரும் இந்த ரட்சிக்கப்பட்ட மனிதனிடத்தில் வந்து, நீங்க என்ன வர வர ரொம்ப தாழ்மையா இருக்கிறீங்களே, நீங்க ஒன்னும் கோச்சுக்கிறதே இல்லையே, அந்த மனிதன் உங்களை எவ்வளவுதான் கோபம் மூட்டினாலும் நீங்க கோபப்பட மாட்டேங்கிறீங்களே, எப்படி இவ்வளவு சாந்தமா இருக்கிறீங்க, எங்களுக்கு தெரிஞ்சு நீங்க மிகவும் கோழை ஆயிட்டீங்க, ஏதோ நினைச்சு பயந்துகிட்டு இருக்கீங்க, அந்த மனிதனை பார்த்து நீங்க ரொம்ப பயந்து போய் நீங்க கோழையா மாறிட்டீங்க, அதனாலதான் சண்டை இடலன்னு சொன்னாங்க சொன்னாங்களாம். அதற்கு அந்த ரட்சிக்கப்பட்ட மனிதன் சொன்னாராம், நான் விட்டு கொடுத்து நான் தாழ்மையா இருந்து நான் அமைதலா இருக்கிறதுனாலே நான் கோழை அல்ல. உலக மக்களுடைய பார்வையில அது கோழைத்தனம் தான், ஆனால் நான் வீரன் என்று சொன்னார். எப்படி நீங்கள் வீரன் என்று கேட்டதற்கு அவர் சொன்னாராம், இப்போ அவரை எதிர்த்து நின்று நான் சண்டை போட்டால் அது அவருடைய சண்டை போடு யாராலும் அது முடியும். ஆனால் ரட்சிக்கப்பட்டவனுக்கு அழகு சாந்த குணம். என்னுடைய சாந்த குணம் நீங்கள் எல்லாரும் பார்த்தீர்கள். அப்படி பார்த்தால் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் அடிச்சுவடுகளை பின்பற்றுகிறதில் நான் வெற்றி பெற்றவன், நான் ஒரு வீரன். இப்படிப்பட்ட நம்மை கோபமூட்டுகிறவர்களும் நம்மை எரிச்சல் ஊட்டுகிறவர்களும் நம்மை தீண்டி நம்மை மிகவும் தொல்லை கொடுக்கிறவர்கள் சுற்றிலும் இருந்தாலும் நாம் தாழ்மையோடு இருக்கும்போது நாம் கோழைகள் அல்ல, வீரர்கள். அப்படியாக விசுவாச வீரனாய் இருக்க நம்மை விட்டு கொடுப்போம். விட்டு கொடுக்கிறவன் எப்பொழுதும் கெட்டுப் போவதில்லை. கோழை என்று உலக மக்கள் சொல்லலாம், ஆனால் நாம் கிறிஸ்துவுக்குள் விசுவாச வீரர்களாய் இருக்கும்படி கர்த்தர் நம்மை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.